கரூர் மாவட்டத்தில் மனைவியை சரமாரியாக தாக்கிய கணவன் பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போது மனைவியை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கொலைக்கான பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பட்டவர்த்தி பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவரது மகன் விஸ்ருத். 30 வயதான இவர் ஆக்டிங் டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இவர் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தபோது ஸ்ருதி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு வயது 27. இவர்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே குடும்ப தகராறு இருந்து வந்துள்ளது. சம்பவத்தன்று இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றவே ஆத்திரமடைந்த விஸ்ருத் ஸ்ருதியை கடுமையாக தாக்கியதாக சொல்லப்படுகிறது. நள்ளிரவில் நடைபெற்ற இந்த தகராறில் ஸ்ருதிக்கு மூக்கு மற்றும் தண்டுவடத்தில் காயம் ஏற்படவே குளித்தலை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். மருத்துவமனை முதல் மாடியில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. அதிகாலை 5 மணி அளவில் அங்கு சென்ற ஸ்ருதியின் கணவர் விஸ்ருத் சிகிச்சையில் இருந்த அறைக்கு சென்று தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து 3 இடங்களில் சரமாரியாக மனைவியை குத்தி உள்ளார். பின்னர் அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் ஸ்ருதி சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ பகுதிக்கு விரைந்த குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார் மற்றும் இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் ஆகியோர் அங்குள்ள மருத்துவ பணியாளர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் சம்பவ இடத்தையும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தலைமறைவான விஸ்ருத்தை குளித்தலை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். விசாரணையில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில் கருப்பு பூனை படையில் டிஎஸ்பியாக வேலை பார்த்து பணி ஓய்வு பெற்ற ராமசாமி என்பவரின் மகன் விஸ்ருத் என்பது தெரியவந்தது. குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் அதிகாலையில் நடந்த சம்பவம் பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குளித்தலை மாவட்ட அரசு மருத்துவமனையில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க போலீசாரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.